மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசனுடன் திமுக தலைவர்கள் சேகர் பாபு, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் சந்தித்திருப்பது பல்வேறு யூகங்களை கிளப்பியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் இணைந்தார் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன். அப்போது அவருக்கு தொகுதிகள் எதுவும் ஒதுக்கப்படவில்லை. ஆனாலும் அவருக்கு மாநிலங்களவையில் ஒரு இடம் ஒதுக்கப்படும் என தகவல் வெளியானது. ஆனால் இந்தியா கூட்டணியில் இணைந்தது பதவிக்காக அல்ல என கமல் அப்போது பேசியிருந்தார். தற்போதைய சூழ்நிலையில் தமிழகத்தில் உள்ள ஆறு மாநிலங்களவை எம்பிகளின் பதவிக்காலம் விரைவில் முடிவடைய இருக்கிறது. ஆகவே முன்பே திட்டமிட்டபடி கமலஹாசனுக்கு ஒரு மாநிலங்களவை சீட் ஒதுக்கப்படும் என தெரிகிறது. அதற்காகவே சேகர் பாபு, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கமல்ஹாசனை சந்தித்ததாகவும் சொல்லப்படுகிறது. சேகர் பாபுவிடம் குலதெய்வ வழிபாடு தொடங்கி பல்வேறு விஷயங்கள் குறித்து கமல்ஹாசன் பேசியதாக தெரிகிறது. அப்போது சேகர் பாபு தரப்பில் கோரிக்கை ஒன்றும் கமலிடம் வைக்கப்பட்டிருந்தது. ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள முதல்வர் ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு பேசுமாறு கமலை வலியுறுத்தியிருக்கிறார் சேகர் பாபு. அதற்கு கமலஹாசனும் ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அவரை தொடர்ந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் கமலஹாசனை சந்தித்து கலந்துரையாடினார். அப்போது சினிமா உள்ளிட்ட பல விஷயங்கள் பேசப்பட்டாலும் கமலின் மாநிலங்களவை சீட்டிற்கும் உதயநிதி உறுதியளித்ததாகவே சொல்லப்படுகிறது.